ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தமிழக அரசு சார்பில் வழங்கக்கூடிய பொங்கல் பரிசு தொகை ரூபாய் 1000 வந்து யாருக்கெல்லாம் கிடைக்காது, யாருக்கெல்லாம் கிடைக்குன்ற ஒரு சில நிபந்தனைகளை தமிழக அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த நிபந்தனைகள் என்னன்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னா கீழே இருக்கிற கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக முதல்வர் ஸ்டாலின் இன்று விடுத்துள்ள அறிக்கையில் கூறியுள்ளதாவது, தமிழர்களின் அடையாளமாக அனைத்து தரப்பு மக்களாலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும் பெருமை மிகு ஒரு பண்டிகை பொங்கல் திருநாளாகும். இந்த நன்னாள் அனைத்து தொழிலாளர்களுக்கும், ஏன் மனித குலத்திற்கே அடித்தளமாய் விளங்கி உணவளித்து வரும் விவசாய பெருங்குடி மக்களுக்கு நன்றி செலுத்தும் ஒரு நாளாகவும் தமிழர்களாகிய அனைவராலும் கொண்டாடப்பட்டு வருது. இந்த நன்னாளை முன்னிட்டு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு ஆகியவை பொங்கல் பரிசு தொகுப்பாக வழங்கப்படும் என்று கடந்த 2ஆம் தேதி தமிழ்நாடு அரசு அறிவித்திருந்தது. மேலும் முன்கூட்டியே திட்டமிட்டு உற்பத்தி செய்த காரணத்தினால் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட்டுள்ள இலவச வேட்டி சேலைகள் அனைத்தும் தயார் செய்யப்பட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. பொங்கல் பரிசு தொகுப்புடன் சேர்த்து இவற்றை வழங்குவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில பொங்கல் திருநாளை சிறப்பாக மக்கள் கொண்டாடிட ஒன்றிய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்களை தவிர்த்து ஏனைய குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் ரூபாய் 1000 பொங்கல் பரிசாக நியாய விலை கடைகளில் பொங்கல் திருநாளுக்கு முன்னதாக ரொக்கமாக வழங்கப்படும். மேலும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி வழங்கப்பட்டு வரும் கலைஞர் மகளிர் உரிமை தொகையின இந்த மாதம் பொங்கல் திருநாளுக்கு முன்னதாக, அதாவது வரும் 10ஆம் தேதி அன்றே மகளிர் உரிமை தொகை பெற்று வரும் 1,15,00,000 மக்களின் வங்கிக் கணக்குக்கு அனுப்பி வைக்கப்படும். இவ்வாறு முதல்வர் ஸ்டாலின் தனது அறிவிப்பில் கூறியுள்ளார். இந்த பொங்கல் பரிசு யாருக்கெல்லாம் கிடைக்கும் கேட்டீங்கன்னாக்கா, முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி பார்த்தால் அனைத்து அரிசி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மட்டுமே பொங்கல் பரிசு ரூபாய் 1000 கிடைக்கும். அதாவது PHS எனப்படும் முன்னுரிமை கார்டுகளுக்கும் PHS AAY எனப்படும் அந்தியோதயா அன்ன யோஜனா என்ற கார்டுகளுக்கும், அதாவது 35 கிலோ அரிசி வாங்குவோருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் NPHS எனப்படும் முன்னுரிமையற்ற கார்டுகளுக்கு வழங்கப்படும். யாருக்கெல்லாம் இந்த பொங்கல் பரிசு கிடைக்காது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, NPHSS என்ற குறிப்பிட்டிருக்கும் ரேஷன் கார்டுக்கு சர்க்கரை மட்டுமே வழங்கப்படும் என்பதால் இந்த கார்டுகளுக்கு ரூபாய் 1000 பொங்கல் பரிசு கண்டிப்பாக கிடைக்காது. NPHS NC ration அட்டைதாரர்களுக்கு எந்த பொருளும் வாங்காதவர்கள் என்பதால் அவர்களுக்கும் ரூபாய் 1000 பொங்கல் பரிசு கிடைக்காது. அதே நேரம் NPHS கார்டோ அல்லது PHS கார்டோ அல்லது PHS AAY கார்டிலோ குடும்ப உறுப்பினர்கள் யாராவது அரசு ஊழியர்களாக இருந்தால் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் யாராவது வருமான வரி கட்டியிருந்தாலோ அந்த குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசானது ரூபாய் 1000 கிடைக்காது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வருமான வரி கட்டியவர்கள் அரசு ஊழியர்கள் என்றால் உங்கள் ரேஷன் கார்டு காட்டி கொடுத்துவிடும். எனவே உங்களுக்கு 1000 ரூபாய் கிடைக்காது. மகளிர் உரிமை தொகை வழங்கும் பாணியில தான் ரூபாய் 1000 பொங்கல் பரிசின முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அதே நேரம் பொங்கல் பரிசு வருமான வரி கட்டுவோர் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு தரப்படாது என்று தனியாக அறிவிக்கப்பட்டது. இதுவே முதல் முறையாகும். எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருந்த காலகட்டத்தில் அறிவிக்கப்பட்ட பொங்கல் பரிசுக்கு ரொக்க பரிசு வழங்கப்படும் இந்த நடைமுறையில் அரிசி அட்டைதாரர்கள் அனைவருக்குமே பொங்கல் பரிசு வழங்கப்பட்டது. ஆனால் வருமான வரி கட்டுவோர், அரசு ஊழியர்களுக்கு பொங்கல் பரிசு இல்லை என்று அறிவிப்பது இதுவே முதல் முறையாகும். நிதி நெருக்கடி காரணமாக அரசு இவர்களுக்கு வழங்கவில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. ஸோ இந்த செய்தி பார்த்தீங்கன்னாக்கா பொங்கலுக்கு வழக்கம் போல் வழங்கக்கூடிய 1000 ரூபாய் வந்து வழங்குறாங்க. ஸோ போன வருடம் பார்த்தீங்கன்னாக்கா 1000 ரூபாய் வந்து அரிசி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அனைவருக்குமே வழங்கப்பட்டது, மற்ற ரேஷன் கார்டுகளுக்கு வழங்கப்படலை. ஸோ இந்த வருடம் பார்த்தீங்கன்னாக்கா அரிசி அட்டைதாரர்களுக்கும் வழங்கப்படுது. அதே போல் அரிசி அட்டைதாரர்களில் யாராவது வருமான வரி கட்டுவோர், அரசு ஊழியராக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து இந்த 1000 ரூபாய் வந்து கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் போன வருடம் அனௌன்ஸ் பண்ண அதே நிபந்தனைகளும் வந்து இதில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ NPHSS அதாவது அரிசி ரேஷன் அட்டைதாரர்களை தவிர்த்து மற்ற ரேஷன் கார்டு யாரெல்லாம் வச்சிருக்காங்களோ, பொருள் ரேஷன் கார்டு, சர்க்கரை ரேஷன் கார்டு, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 1000 ரூபாய் கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நிபந்தனைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தமிழக அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் குறிப்பிடப்பட்ட முக்கியமான ஒரு நிபந்தனைகளாக இருக்குது. ஸோ இந்த செய்தியின் பிரகாரம் உங்களுடைய ரேஷன் கார்டு என்ன ரேஷன் கார்டாக இருக்குன்றதை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ செக் பண்ணிக்கிட்டு உங்களுடைய ரேஷன் கடைகளில் உங்களுக்கான அந்த 1000 ரூபாய் பணம் வந்து கிடைக்கும். அதுக்கான டோக்கன்களும் கூடிய விரைவில் வந்து விநியோகம் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மகளிர் உதவித்தொகை, அந்த உரிமைத்தொகை யாரெல்லாம் வாங்குறீங்களோ அவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதம் 10ஆம் தேதி வந்து ஜனவரி 10ஆம் தேதி முதலே அவங்களுக்கு வந்து அவங்களுடைய வங்கி கணக்கில் 1000 ரூபாய் பணம் வந்து விடுவிக்கப்படும் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பு வந்து தமிழக அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா உண்மையாலுமே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு அறிவிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அறிவிப்பை பற்றி உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த செய்தி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னாக்கா நம்ம வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.